ஞானகுரு அவர்கள் அடிக்கடி நமக்கு ஞாபகப்படுத்துவது, யாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அழியா சொத்து என்பது தீமையை நீக்கக்கூடிய சக்தி தான். இந்த தீமையை நீக்கக்கூடிய சக்தி தான் நமக்கு என்றுமே அழியா சொத்து. நம்மை அதுதான் அறிவழியிலே வாழச் செய்யும். இந்த வாழ்க்கையிலே மனிதனுடைய எல்லையை சரியான இடத்திற்கு அதை அழைத்துச் செல்லும் என்று பலமுறை உபதேசித்துள்ளார். அதனுடைய அவசியத்தை இந்த உபதேசத்திலே சுட்டிக்காட்டுகின்றார். அதனால் விஞ்ஞான அறிவில் நாம் உணவு தானியங்கள் அனைத்துமே, அது கனிகளாக இருந்தாலும் காய்களாக இருந்தாலும் மற்ற எவைகளாக இருந்தாலுமே அதை விளைய வைப்பதற்கென்று பல நஞ்சு கலந்த உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் இணைத்துத்தான் இதை உற்பத்தியே செய்ய முடிகின்றது. ஆனாலும் இதில் கலந்த இந்த நஞ்சு, அந்த கெமிக்கல்கள் சிறுக சிறுக அந்த உணவுப் பொருளை உட்கொள்ளும் பொழுது நமக்குள்ளும் சேருகின்றது. இது மட்டுமல்ல, இந்த காற்று மண்டலத்திலும் அங்கே உரங்களை போட்டு பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளிக்கப்படும் பொழுது அதை சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்து இந்த காற்று மண்டலத்திலும் அலைகளாக மாற்றிவிடுகின்றது. ஆக உணவுகளை நம் உடலுக்குள் வருகின்றது. இந்த காற்று மண்டலத்தில் இந்த அலைகள் பரவுகின்றது. ஆக காற்றிலும் இந்த அலைகள் விஷமான அணுக்களாக விளையத் தொடங்குகிறது. ஆக உடலுக்குள்ளும் சேர்க்கின்றோம். சுவாசிக்கக்கூடிய காற்றிலும் இது சேரப்படும் பொழுது நம்மை அறியாமலே உடலுக்குள் கை கால் குடைச்சல் அல்லது சில சில காலகட்டங்களில் இனம் புரியாத புதிய புதிய நோய்களும் அவ்வப்பொழுது சாடுகின்றது மனிதனை. எனவே இதையெல்லாம் விஷத்தன்மை அதிகரித்த நிலையில் மனிதனுக்குள் விளைய வைத்த நிலையில் தான் இவ்வாறு வளர்ச்சியாகி விஞ்ஞானத்தினுடைய அபரிதமான வளர்ச்சியாகி பகைமையூட்டக்கூடிய நிலைகளாக இந்த அடிப்படையில் இது வளர்கின்றது. இதையே தான் நாம் நுகர நேருகின்றது. ஆக விஷமான பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் கெமிக்கல் கலந்த நிலையிலையும் நாம் எடுக்கப்படும் பொழுது கடுகடுத்த நிலையாக சிந்திக்கக்கூடிய நிலை இழக்கப்படும் பொழுது மீண்டும் நம்மை சிந்தனையற்ற நிலைகளுக்குத்தான் அது கொண்டு செல்கின்றது. இது எல்லாம் சேரச் சேர உடலில் நல்ல அணுக்களை உருவாக்கக்கூடிய நிலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக அது செயலற்றதாக மாற்றிக்கொண்டே வருகின்றது. ஆக நாம் நல்ல அன்பு கொண்ட பண்பு கொண்ட மனிதர்களாக வளர்ந்திருந்தாலும் கூட நம்மை அறியாமலேயே வேதனைப்படுபவர்களாகவோ கோபப்படுபவர்களாகவோ சிந்திக்கும் தன்மை இழந்து நம்மை அறியாமலே என்ன வாழ்க்கை என்று வெறுப்படையக்கூடிய நிலைகளுக்கு உடலை வெறுக்கும் நிலைக்கு வந்து விடுகின்றோம். உடலை வெறுக்கப்படும் போது நான் ஏற்கனவே நான் நன்றாக இருந்தேன், அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், எனக்கு ஏன் இப்படி வருகிறது என்று சோர்வடைந்து மீண்டும் விஷமான உணவுகளை சேர்க்கப்படும் பொழுது நல்ல அணுக்கள் அதற்குண்டான ஊட்டச்சத்து கிடைக்காதபடி அது பலவீனமடைந்து உடல் நலிகின்றது. உடல் நலிய நலிய ஏற்கனவே வெறுப்பு, மீண்டும் வெறுப்பு அதிகமாகி இந்த உடலை விட்டு சென்றால் போதுமே, இறக்க வேண்டுமே, இறந்துவிட்டால் நல்லது என்ற நிலைக்கே நாம் முடிவுக்கு வந்து விடுகின்றோம். ஆனால் உடலை விட்டு உயிர் சென்றால் இதில் எந்த உணர்வை வலுகொண்டதாக முகப்பிலே வெறுப்போ வேதனையோ சலிப்போ சஞ்சலமோ அல்லது பிரிவுகளுடைய மனிதனுடைய உணர்வு அதிகமாக வளர்த்து கொண்டால் அதற்கு தக்க அந்த உடலுக்குத்தான் நம்மை அழைத்துச் செல்கின்றது. அல்லது இன்னும் விஷம் அதிகமாக இருந்தால் மற்ற உயிரினங்களுக்கே அழைத்துச் சென்று மிருகமாகவும் மாற்றிவிடுகின்றது. ஆனால் பரிணாம வளர்ச்சி பல கோடி சரீரங்கள் கடந்து மனிதனாகத்தான் வளர்ச்சி பெற்ற நிலைகளாக வந்திருக்கின்றோம். ஆனால் வளர்ச்சி பெற்ற நிலையில் இதை நாம் அறிய முடியாதபடி சுவாசித்த உடலின் இயக்கங்கள் வரப்படும் பொழுது இதையெல்லாம் விஞ்ஞான அறிவால் பேரழிவுகளாக நமக்கு முன் படர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ஆலயங்களுக்கு சென்றாலும் பக்தி மார்க்கங்களிலே கடவுளை பற்றி பல நிலைகள் நாம் அறியக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டாலும் இந்த மனிதர்கள் இந்த கடவுளை வணங்குவதெல்லாம் இந்த உடலுக்கு வேண்டிய சுகத்திற்காகத்தான் இந்த நிலையில கொண்டு சென்று விட்டார்கள். சம்பாதிக்க வேண்டும், ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளை வணங்குகின்றார்கள். ஆனால் வாழ்க்கையில் வரக்கூடிய தீமைகளை நம் உடல்களுக்கே போக்குகின்றோம், உடலில் இருக்கக்கூடிய அழுக்கை போக்குகின்றோம், வீட்டை தூய்மைப்படுத்துகின்றோம். ஆனால் நம் ஆன்மாவை நம் உடலுக்குள் வாசலாக இருந்து உடலுக்குள் எந்த வகையிலே தீமைகள் உள்ளே புகுகின்றது என்பதை அறிந்த பின்னர் இந்த ஆன்மாவிலே படக்கூடிய தீமைகளை அசுத்தங்களை நாம் துடைப்பதில்லை. அதை தீமையை நீக்க வேண்டும் என்ற எண்ணம் வருவதில்லை. அதை தீமையை நீக்கக்கூடிய சக்திகளை பற்றி சொன்னாலும் கூட இதையெல்லாம் பல நிலைகள் கொண்டு உண்மைகளை உணர்த்தினாலும் கூட ஏற்றுக்கொள்வார் மிகவும் அரிதாகவே உள்ளார்கள். ஏனால் வாழ்க்கைக்கு நாம் வாழ வேண்டும், உட்கொள்ள வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இந்த அடிப்படையில் பக்தி என்ற நிலையில் செல்லப்படும் பொழுது தன்னை அறியாது இயக்கக்கூடிய நிலைகளை அறியக்கூடிய நிலைகள் அங்கே இழக்கப்படுகின்றது. ஏனென்றால் இதையெல்லாம் வழி வழி அரசர்கள வழியில் வந்து நம்மை அந்த உணர்வுகள் விஷத்தன்மைகள் பரவி நம்முடைய சிந்தனையை குறைந்த நிலையை இயக்கக்கூடிய நிலைகளால் தான் இத்தகைய நிலை வருகின்றது. ஏனென்றால் அப்படி தீமைகளை எல்லாம் நாம் நீக்க வேண்டும் என்றால் அந்த ஆலயத்திற்கு சென்றாலும் அங்கே காட்டப்பட்டுள்ள பண்புகள் பிரகாரம் மகரிஷி உணர்வை நுகர வேண்டும். அதை நுகர்ந்து நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய நல்ல அணுக்களுக்கு ஊட்டச்சத்தாக கொடுத்து அதை பலமிக்கதாக வலுவுள்ளதாக மாற்றி ஞானிகள் உணர்வு அது அவர்கள் எப்படி தீமை நீக்கினார்களோ அந்த அவர்கள் காட்டிய அருள்வழியிலே நாம் நம் உடலுக்குள் அந்த வலுவான நிலைகள் கொண்டு செயல்படுத்த வேண்டும். தீமையான உணர்வு எப்படி வருகின்றதோ, நஞ்சான உணர்வு எப்படி இயக்குகின்றதோ, நன்மை செய்யக்கூடிய நிலைகள் எப்படி தீமை செய்யக்கூடிய நிலைகளாக மாறுகின்றதோ, இதே போன்றுதான் அந்த தீமை செய்யக்கூடிய நிலைகளுக்குள் நோயாக உருவாக்கும் நிலைகளுக்குள் இந்த ஞானிகள் மகரிஷி உணர்வை இணைக்க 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 நன்மை தீமையாக மாறியது கொண்டு இந்த தீமை செய்யக்கூடிய நிலைகளையும் நாம் நன்மை செய்யக்கூடிய சக்தியாக மாற்ற முடியும். அதற்குத்தான் உங்களுக்கு அந்தந்த காலகட்டத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், இந்த உலக சூழ்நிலை எப்படி இருக்கின்றது, இதிலிருந்து நாம் எப்படி விடுபட வேண்டும் என்று அந்தந்த சந்தர்ப்பத்திற்கு உகந்த போல் உங்களுக்கு இந்த அருள் உணர்வை எடுத்து காட்டுகிறேன் என்று குரு இந்த உபதேச வாயிலாக நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.